வந்து விஜயால் பீட்டர். நான் வந்து ஹைட்ஸ் ஃபேஷன் இன்ஸ்டிடியூட்லேருந்து வந்திருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு சாஃப்ட் டாய், அதாவது ஒரு பொம்மை செய்கிறது எப்படின்றத கற்றுத்தர போகிறேன். எவ்வளவுதான் இந்த நாட்களில் கடையில் பொம்மைகள் நாங்கள் வாங்கி வச்சாலும் நம்ம கைப்பட செய்தது ஒரு பொருளை வீட்டில் வச்சிருக்கும் போது யாராவது வந்து கேட்டால் இது நான் பண்ணினது அப்படின்னு சொல்லும்போது அதில் கிடைக்கிற மன நிறைவே தனி. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால நான் இலகுவான முறையில் உங்களுக்கு இது எப்படி பண்ணுறதுன்னதை கற்றுத்தர போகிறேன். அதுக்கு நமக்கு முதல் இந்த ஒரு முயல் செய்வதற்கான இந்த கட்டிங்ஸ் நம்ம தேர்ந்தெடுத்துக்கிடணும். இந்த கட்டிங்ஸ் எல்லாம் தேர்ந்தெடுத்துக்கிடணும். அந்த கட்டிங்ஸில் வந்து இந்த அரோ மார்க் போட்டிருக்கு. இந்த அரோ மார்க் எல்லாம் அந்த ஃபர்ரில் வைக்கும்போது அதுக்கு தேவையான இந்த ஃபர் வந்து ஹனி ஃபர்ன்னு சொல்கிறது ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும் இந்த ஃபர். இது வந்து இதுக்கு பேர் வந்து அக்ரலிக். இது வந்து அதுக்கு அடிப்பாகத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு பாவிக்கக்கூடியது. இது வந்து ஒரு நார்மல் ஃபேப்ரிக். இது வந்து அந்த முயலுக்குடைய ட்ரெஸ்ஸுக்கு நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். இது இந்த பேபி ரிப்பன் இருக்குது. இது வந்து டெக்கரேட்டிவாக டெக்கரேட் பண்ணுறதுக்காக வேண்டி இதுகளை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மற்றது நல்ல ஷார்ப்பான சிசர்ஸ் வேணும், நல்ல ஊசி வேணும். பிறகு நம்பர் 10ல் த்ரெட்டு, இந்த த்ரெட்டு வந்து நம்பர் 10 த்ரெட் எடுக்கணும். நல்ல பெரிய நீடிலும் நம்ம வாங்கி வச்சுக்கிடலாம். இந்த முயலுடைய இந்த கட்டிங்ஸை நான் வச்சு வரைய போகிறேன். இதை நார்மலாக நம்ம கிளாத்தில் கட் பண்ணுற மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு எல்லாம் வச்சு கட் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் இந்த அரோ மார்க் எப்படி எந்த டிரெக்ஷனில் போகுதுன்னு தான் நம்ம பார்த்து கட் பண்ணிக்கிடணும். இந்த த்ரெட் வந்து இப்போ இந்த ஃபர்ரில் வந்து த்ரெட் இந்த பக்கமாக கீழ் நோக்கி இருக்குது. அந்த சைடுக்கு தான் இந்த பேட்டர்னை நாங்கள் பிளேஸ் பண்ணணும். இந்த பேட்டர்னை இப்போ இதில் இடம் இருக்குதுன்னக்காக இப்படி இஷ்டத்துக்கு எல்லாம் நம்ம வைக்க முடியாது. இந்த ஆரோ மார்க்கை ஃபாலோ பண்ணி வைக்கணும். அதே நேரத்தில் இப்படி ஒரு சிங்கிள் பீஸ் இருக்குது. ஒரு ஃபேஸ் கட் பண்ணுறதுக்கு நமக்கு 2 பீஸ் வேணும். அப்போ இந்த 2 பீஸ் கட் பண்ணுறதுக்கு இஷ்டத்துக்கு ஒரு பீஸை இப்படி வச்சு அதே போல் இன்னொரு பீஸ் நம்ம கட் பண்ண முடியாது. ஏன்னா கட் பண்ணால் அது ரெண்டும் ஒரே சைடுக்கு தான் வரும். ஸோ அதனால அந்த ஒன்று இப்படி வச்சா அடுத்தது ஆப்போசிட் டிரெக்ஷனில் வச்சு நம்ம கட் பண்ணணும். முதல் கட் பண்ணுறதுக்கு முதல் இதை இப்படி பிளேஸ் பண்ணி நல்ல ஒரு பென்சில் எடுத்துட்டு ரைட் சைடில் இல்லை ராங் சைடில் நம்ம இதை பிளேஸ் பண்ணி இப்படியே இந்த ட்ரா பண்ணிக்கிடணும். ட்ரா பண்ணும்போது இந்த கர்வ்ஸ் எல்லாம் வர்ற இடத்துல நல்லா அப்படி பாயிண்டாக டாட் பண்ணி இதை நல்லா வரைஞ்சி எடுத்துக்கிடணும்.
வரையும் போது நம்ம கையை வச்சு அந்த பிளாக்கை அங்கே இங்கே மூவ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கவனமாக வரையணும். ஏன்னா நம்ம இஷ்டத்துக்கு கையை வச்சுட்டு ஃப்ரீயாக வரைஞ்சோன்னா அந்த ஷேப் மாறி போயிடும். ஸோ இப்போ இது வரைஞ்சாச்சு. இதை போல் இந்த எல்லா போர்ஷன்ஸையும் நம்ம வரைஞ்சி எடுத்துக்கிடணும். இப்படி வரைஞ்சதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த டிரெக்ஷனில் வரைஞ்சிருக்கு. தலை வந்து ஃபேஸை வந்து இப்படி சைடுக்கு வச்சிருக்கு. ஏன்னா அந்த அரோ மார்க் வந்து நமக்கு அந்த சைடுக்கு போட்டிருக்கிறபடியாக நம்ம அந்த பக்கமாக வச்சிருக்கிறோம். இந்த அரோ மார்க் பார்த்தீங்கன்னா இந்த சைடுக்கு இருக்கு. அப்போ இந்த த்ரெட் வந்து இந்த சைடுக்கு வர்ற மாதிரி அந்த டிரெக்ஷனில் நம்ம வச்சு ஆப்போசிட் சைடுக்கு ஃபேஸ் வரைஞ்சி எடுத்துருக்குறோம். இந்த வரைஞ்சி எடுத்த இந்த போர்ஷன்ஸை நம்ம என்ன செய்யணும்னா நல்லா ஷார்ப்பான சிசர்ஸ் வச்சு கட் பண்ணணும். கட் பண்ணும்போது நம்ம இஷ்டத்துக்கு சும்மா இப்படியே கட் பண்ணக்கூடாது. இந்த சிசர்ஸோடைய இந்த பாயிண்ட்டை வந்து அந்த ஸ்பாஞ்சுக்குள்ளுக்கால கொடுத்து இதை கட் பண்ணணும். சும்மா இப்படி மொட்டையாக கட் பண்ணாமல் இதை உள்ளுக்குள்ள கொடுத்து இந்த மேல் போர்ஷன் கட் பண்ணுற மாதிரி இப்படியே கட் பண்ணணும். அப்படியே நம்ம கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ண இந்த ஃபேஸை நான் இப்போ ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து முதல் இந்த மெயின் பாயிண்ட்ஸில் வந்து நாட் பண்ணிக்கிடணும். இந்த த்ரெட்டில் நாட்டை போட்டுட்டு மெயின் பாயிண்ட்ஸில் இப்படி குத்தி அதை நாட் பண்ணிக்கிடணும். இப்படி ஒரு நாட் போட்டு அதை நாட் பண்ணிக்கிடணும். மெயின் பாயிண்ட்ஸ்ல எல்லாம் நாட் பண்ணிக்கிடணும். அப்போ தான் அது வந்து அங்கே இங்கே போகாமல் ஒரே இடத்துல நம்ம தைக்கும்போது கரெக்டாக வரும். எந்த எந்த பாயிண்ட்ஸ்னது நம்ம ஓரளவுக்கு யூகிச்சுக்கிடணும். யூகிச்சு இப்போ இந்த பாயிண்ட்ஸை நாட் பண்ணியாச்சு. நாட் பண்ணதுக்கு பிறகு நம்ம பிளாங்கெட் ஸ்டிச், அந்த கம்பளி தையல்னு சொல்லுவோம், அது வந்து உங்களுக்கு எல்லாரும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம நீட்டில் குத்தி எடுக்கும்போது அந்த ஸ்டிச் வந்து நல்லா பேரலாக இருக்கணும். ஒன்று மேலே கீழே எல்லாம் போகக்கூடாது. ஏன்னா மேலே கீழே போனீங்கன்னா அந்த ஃபினிஷிங் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்காது. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அங்கே எங்கே கரடு முரடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதில் வந்து உங்கள் ஸ்டிச்சிங்கில் தான் இருக்குது, அந்த நீட்னஸ் வந்து உங்கள் ஸ்டிச்சிங்கில் இருக்குது. இதை வந்து இப்படி கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்துலேயே குத்தி அந்த பிளாங்கெட் ஸ்டிச்சை டைட் பண்ணிக்கிடணும்.
இப்படி நீங்கள் இந்த ஃபுல் ஃபேஸையும் தச்சு எடுத்துக்கிடணும். மற்றது பாடி பார்ட்ஸும் ஒவ்வொரு போர்ஷனையும் தனித்தனியாக நாட் பண்ணி நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிடணும். இந்த ஐ நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த கண் மார்க் பண்ண இடத்துல இந்த சிசர்ஸ் பாயிண்ட்டை வச்சு ஒரு ஹோல் போட்டுக்கிடணும். ஹோலை போட்டுட்டு இந்த டாய்க்கு கண்ணை வந்து ஃபுல்லாக ரைட் ரவுண்ட் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு முதலே இந்த கண் நம்ம பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த ஷேப்பை டேர்ன் பண்ணி எடுக்கலாம். எப்படி பென்சிலோ இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது கம்பி மாதிரி ஏதாவது இருந்தால் கூட, நல்ல இப்போ ஒரு லாங் ஸ்டிக் மாதிரி இருந்தால் கூட அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். ஓகே, இப்போ நம்ம இதை டேர்ன் பண்ணிட்டோம். டேர்ன் பண்ணிவிட்டு இதில் இந்த சிந்தட்டிக் காட்டன்னு நம்ம அந்த இந்த திங்ஸ் வாங்குற இடத்துல கேட்டால் ஸ்டஃபிங்னு கேட்டால் இது தருவாங்க. இது சிந்தட்டிக் காட்டன். இதை வந்து நம்ம இந்த ரேபிட்டோட முதல் வந்து இந்த கை, இந்த கால், இந்த போர்ஷன்ஸை நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கிடணும். ஓகே, ஸ்டஃப் பண்ணும்போது ஓரளவுக்கு நம்ம கையால் அந்த ஷேப்ஸை நம்ம தான் கொண்டு வரணும். சும்மா இஷ்டத்துக்கு பிடிச்சி அடைச்சி அது பாட்டுக்கு அடைஞ்சிட்டே இருக்கும். அதனால நம்ம தேவையான அந்த ஷேப்பை ஒரு அளவுக்கு நம்ம ஸ்டஃப் பண்ணி கையால் தான் ஸ்டஃப் பண்ணி கொண்டு வரணும். இப்படி ஸ்டஃப் பண்ணிட்டு ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ண உடனே இந்த த்ரெட் எடுத்து ரைட் ரவுண்ட் ஒரு ரன்னிங் ஸ்டிச் போடணும். இந்த ஸ்டஃப் பண்ணி முடிஞ்ச உடனே இந்த நெக்கை சுற்றி ரன்னிங் ஸ்டிச் போட்டுட்டு இதை நம்ம இழுத்து சுருக்கி கட்டணும். இதை சுருக்கி கட்டிட்டு அதை போல் இந்த தலையையும் அப்படி சுருக்கி கட்டிட்டு பிறகு இதையும் ஸ்டஃப் பண்ணிட்டு இதை ஒன்னோட ஒன்று நம்ம அட்டாச் பண்ணணும். இப்போ நான் செய்து ஸ்டஃப் பண்ணி நல்லா ஸ்டிச் பண்ண ஒரு ரேபிட்டை, அது ட்ரெஸ்ஸிங்கோட பார்க்க ஒரு ரேபிட்டை நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து சும்மா நம்ம வீட்டில் தச்சுட்டு ரெமனன்ட் பீசஸ் இருக்கும், அதில் ஒரு பீஸ் எடுத்து நம்ம டெக்கரேட்டிவுக்காக வேண்டி இதில் ரிப்பன் பிடிச்சிருவோம். அது நமக்கு எவ்வளவு நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்தது. மற்ற இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இந்த முயல் இதை தச்சு முடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு இது அழகான ஒரு ரேபிட் கிடச்சிருக்கும். இதை வேணும்னா நீங்கள் மற்றவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கலாம், உங்கள் வீட்டில் அழகாக வச்சிருக்கலாம். அதை போல் நீங்கள் ஹைட்ஸுக்கு வந்து இந்த டாய் மேக்கிங்கையும் படித்து நல்லா பயன்பெற வேண்டும்.